இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய சிந்தனை: இறையாட்சி விதையை இதயத்தில் ஏற்போம். மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு 4, இறை சொற்றொடர்கள் 26 முதல் 34 முடிய. அன்பார்ந்தவர்களே, பொது காலத்தின் 11ஆம் ஞாயிறை மகிழ்வோடு சிறப்பிக்கின்றோம். எந்த ஒரு மாற்றமும் சரி, முன்னேற்றமும் சரி, திடீரென்று தோன்றிவிடுவதில்லை, படிப்படியாக தோன்றக்கூடியது. இறையாட்சி என்பது திடீரென்று தோன்றுகின்ற ஒன்றல்ல, அது படிப்படியாக வளரக்கூடியது என்னும் செய்தியை தாங்கி வருகின்றன. நாம் அதை குறித்து சிந்தித்து பார்ப்போம். இறையாட்சியும் கடுகு விதையும். நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் இயேசு இறையாட்சியை கடுகு விதைக்கு ஒப்பிடுகின்றார். கடுகு விதை எல்லா விதைகளிலும் சிறிய விதை. ஆனால் அது வளர்ந்து மரமாகின்ற போது வானத்து பறவைகள் எல்லாம் தங்குகின்ற அளவுக்கு பெரிய மரமாக மாறுகின்றது. அதுபோன்றுதான் நாசரேத்து என்னும் குக்கிராமத்தில் விதைக்கப்பட்ட இறையாட்சிக்கான விதை வளர்ந்து எல்லா நாடுகளையும் எல்லா மக்களையும் தன்னுடைய ஆளுகைக்குள் கொண்டு வரும் என்கிறார் இயேசு கிறிஸ்து. ஆகையால் இறையாட்சி என்பது திடீரென்று ஓர் இரவுக்குள் வளர்ந்து விடுகின்ற ஒன்றல்ல, மாறாக அது படிப்படியாக வளரக்கூடியது என்னும் உண்மையை உணர்வது நல்லது. இறையாட்சி வளர்ச்சிக்கு காரணமாக இருக்க ஆண்டவர். இறையாட்சி படிப்படியாக வளரக்கூடியது என்று சிந்தித்த நாம் அந்த வளர்ச்சிக்கு யார் காரணம் என்பதை சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இறைவாக்கின எசேக்கியேல் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் இவ்வாறு வாசிக்கின்றோம். உயர்ந்த கேதுரு மரத்தின் நுனிக்கிளை ஒன்றை நான் நடுவேன், அது கிளைத்து கனிதந்து சிறந்த கேதுரு மரமாக திகழும். அனைத்து பறவைகளும் அதனை தம் உறைவிடமாக கொள்ளும். இவ்வார்த்தைகள் கடவுள்தான் கேதுரு மரத்தின் வளர்ச்சிக்கு காரணம் என் உண்மையை எடுத்து சொல்கின்றன. இன்றைய நற்செய்தியின் முதல் பகுதியில் வரும் தானாய் முளைத்து வரும் விதை உவமை கூட ஆண்டவர்தான் அந்த விதையின் வளர்ச்சிக்கு காரணம் என்று சொல்வார் இயேசு கிறிஸ்து. ஆகவே இறையாட்சி என்ற ஒன்று படிப்படியாக வளர்ந்து வானத்து பறவைகள் அனைத்து தங்கக்கூடிய அளவுக்கு மிக பெரிய மரமாக வளர்வதற்கு முழு முதற் காரணம் ஆண்டவர்தான் என்று சொன்னால் அது மிகையாகாது.
இறையாட்சியில் மனிதர்களின் பங்கு. அப்படியானால் இறையாட்சியில் அதன் வளர்ச்சியில் மனிதர்களின் பங்கு தேவையில்லையா என்று கேள்வி எழுகின்றது. இறையாட்சியின் வளர்ச்சியில் மனிதர்களின் பங்கு தேவையில்லை என்று சொல்லிவிட முடியாது. அவர்கள் அனைவரும் கருவிகளாக இருந்து செயல்படுகின்றார்கள். ஆனால் ஆண்டவர்தான் அதன் வளர்ச்சிக்கு முதல் காரணம். புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் இவ்வாறு கூறுவார்: நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினார், கடவுளே விளையச் செய்தார். நடுகின்றவர்களுக்கும் பெருமை இல்லை, நீர் பாய்ச்சுகிறவர்களுக்கும் பெருமை இல்லை, விளையச் செய்யும் கடவுளுக்கே பெருமை. எவ்வளோ அர்த்தம் பொதிந்த வார்த்தைகள் இவை. மனிதர்களாகிய நாம் அனைவரும் கடவுளுடைய கையில் கருவிகள் தானே ஒழிய நாமே கடவுளாக இருக்க முடியாது என்பதை பவுல் அடியார் மிக தெளிவாக எடுத்து கூறுகின்றார். எனவே இறையாட்சியின் வளர்ச்சியில் மனிதர்களின் துணை சிறிது இருந்தாலும் ஆண்டவரே அதற்கு பின்னால் அதன் வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கின்றார் என்பதுதான் நிதர்சனம். இறையாட்சிக்கு தடையாக இருப்போருக்கு என்ன நடக்கும்? இறையாட்சி படிப்படியாக வளரக்கூடியது. இதற்கு தடையாக, இடரலாக, ஏன் அதை குறித்து அக்கறை கொள்ளாமல் இருப்போருக்கு இறைவன் எத்தகைய தண்டனை தருகின்றார் என்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். வேறு வார்த்தைகளில் கூற வேண்டும் என்றால், இறையாட்சியை குறித்து கண்களால் தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தாலும் காதால் கேட்டு அதை கருத்தில் கொள்ளாமலும் இருப்போருக்கு இறைவன் எத்தகைய தண்டனை தருகின்றார் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பவுலடியார் இதைத்தான் இன்றைய இரண்டாவது வாசகத்தில் நாம் அனைவரும் கிறிஸ்துவின் நடுவர் இருக்கையில் முன்பாக நின்றாக வேண்டும். அப்போது உடலோடு வாழ்ந்தபோது நாம் செய்த நன்மை தீமைக்கு கைமாறு பெற்றுக்கொள்ளுமாறு ஒவ்வொருவரின் செயல்களும் வெளிப்படும் என்கிறார். ஆகையால் இயேசுவின் போதனை கேட்டு இறையாட்சிக்கு உகந்தவர்களாக இருக்கின்றோமா இல்லையா என்பதை பொறுத்துதான் நமக்கு தீர்ப்பு இருக்கின்றது என்பது வெளிப்படையாகின்றது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறையாட்சி வளர்ச்சிக்கு இறைவன்தான் அடித்தளம் என்பதை உணர்ந்து வாழ்கின்றேனா? இறையாட்சி பணிக்கு எனது ஒத்துழைப்பு அவசியம் என்பதை உணர்ந்து வாழ்கின்றேனா? இறையாட்சிக்கு தடையாக இருக்கும் எனது செயல்களை மாற்றிக்கொள்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறையாட்சியின் வளர்ச்சிக்கு நீர்தாம் அடித்தளம் என்பதை உணர்ந்து வாழவும், எங்களது நல்ல செயல்களால் ஒத்துழைப்பு வழங்கவும், தடையாக இருக்கின்ற எங்களது அனைத்து செயல்களை நீக்கவும் வரம் தாரும். ஆமீன்.